வணக்கம். இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் புதவன் புதல்வன் திட்டம். ஓகேங்களா? இதில் வந்து இப்போ நம்ம பாயிண்ட்ஸ் அது எழுதுறது வந்து எப்போவுமே இதுக்கு முன்னாடி நான் ஒரு ரெண்டு குரூப் அட்டன் பண்ணியிருக்கேன். ஸோ அதில் வந்துட்டு ஒரு குரூப் டூவில் வந்துட்டு ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் பாயிண்ட் ஃபைவும் இன்னொரு குரூப் டூ வந்து one thirty eight point two five அது சம்திங் வந்துருந்தது. ஸோ நம்ம அதில் வந்து என்னால் ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ண முடியல. ஓகேங்களா? ஸோ நம்ம எப்போவுமே வந்து இப்போ இந்த எக்ஸாம்பிளாக எடுத்துக்கிட்டோம்னா அறிவிப்பு, ஓகேங்களா, இந்த டேட்டில் வந்து அறிவிச்சிருக்காங்க தமிழ்நாடு சட்டமன்ற நிதிநிலை அறிக்கை. ஓகேவா? நம்ம ஆனால் எப்படி எழுதுவோம்? தமிழ்நாடு சட்டமன்ற நிதிநிலை அறிக்கையில் பத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தமிழ் புதல்வன் திட்டமானது அறிவிக்கப்பட்டது இப்படின்னு சொல்லிட்டு எழுதுனோம்னா, ஸோ நமக்கு டைம் நிறையா வேஸ்ட்டு. ஸோ நம்ம நிறையா கொஸ்டின் அட்டன் பண்ண முடியாது, நிறையா ஃபில் பண்ணவும் முடியாது. ஓகேங்களா? ஸோ அதனால தான் வந்துட்டு இந்த மாதிரி கொடுத்துருக்கேன். கன்ஃபார்ம் வந்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இந்த கொஷின் பற்றி பார்ப்போம். ஸோ தமிழ் புதல்வன் திட்டம் எப்போ அறிவிச்சிருக்காங்க அப்படின்னா பத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஓகேங்களா? தமிழ்நாடு சட்டமன்ற நிதிநிலை அறிக்கையில் அறிவிச்சிருக்காங்க. எப்போ எங்கே வந்து தொடங்கியிருக்காங்க அப்படின்னால், இல்லை யாரால் தொடங்கப்பட்டது அப்படின்னால், தொடக்கம் வந்துட்டு ஆகஸ்ட் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஓகேங்களா? கோயம்புத்தூரில் தற்போதைய முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்களால் வந்து தொடங்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? ஸோ நடப்பு நிதியாண்டில் இந்த தமிழ் புதல்வன் திட்டத்துக்காக எவ்வளோ நிதி ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தால் முந்நூற்றி அறுபது கோடி வந்து ஒதுக்கீடு செய்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த திட்டத்துக்கான நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தால், இந்த இதுக்கு வந்து நோக்கம்னு கூட நீங்கள் ஹெட்டிங் கொடுத்துக்கலாம். உயர்கல்வி மாணவர்களுக்கு, ஓகேங்களா, இதில் வந்து மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும். ஓகேங்களா? ஓ உதவித்தொகையாக. ஸோ அதுதான் வந்து இந்த திட்டத்தினுடைய இது. ஸோ இப்போ இந்த மாதிரி வந்துட்டு இந்த பெரிய பாயிண்ட்டாக இருக்கு இல்லைங்களா, இதெல்லாம் வந்து உங்களுக்கு நீங்கள் எப்படி வந்து ஷார்ட்டாக மாற்றி வச்சுக்க முடியுமோ அந்த மாதிரி மாற்றி வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த பாயிண்டில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில், ஓகேங்களா, தமிழ் வழியில் பயின்று உயர்கல்வியில் வந்து மாணவர்களின் சேர்க்கை விகிதம் வந்து குறையுது. ஓகேவா? ஸோ அதை வந்துட்டு குறையாமல் பார்த்துக்கிறதுக்காக, ஓகேங்களா, இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக, அதுக்காக தான் வந்துட்டு இந்த திட்டத்தை வந்து தொடங்கியிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி வந்துட்டு இந்த மூவாலூர் ராமாமிர்தம் அம்மையார் திருமண உதவி திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்ததை மூவாலூர் ராமாமிர்தம் அம்மையார் உயர்கல்வி உறுதி திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிருக்கிறதா சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு அதான் அதே இதுதான் கீழே கொடுத்துருக்கேன். ஸோ யார் யாருக்கெல்லாம் வந்துட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னு கொடுக்குறாங்க அப்படின்னா, அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தமிழ் வழியில் ஆறு டு பன்னெண்டு முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஒன்று ஐடிஐயோ டிப்ளமோவோ இல்லை வேறு ஏதோ ஒரு கோர்ஸ், ஓகேங்களா, இளங்கலை படிக்க போகிறவங்களுக்கு மாதந்தோறும் வந்து ஆயிரரூபா கொடுத்து கொடுக்குறது தான் வந்து இந்த திட்டம். ஓகேங்களா? இதில் இன்னொன்று முக்கியமானது வந்து என்னென்னால், வேறு ஏதேனும் உதவித்தொகை பெறு பெற்று வருபவராக இருப்பினும் இத்திட்டத்தில் பயன் பெறலாம். ஓகேங்களா? ஸோ இதில் என்னென்னா, இப்போ இன்கேஸ் வந்து முன்னாடி வந்துட்டு அந்த முதல் பட்டதாரி, ஓகேங்களா, ஃபஸ்ட் கிராஜுவேட் அதெல்லாம் வந்துட்டு அறிவிச்சிருந்தாங்க. ஸோ அதில் வந்து அந்த ஒரு குடும்பத்திலேருந்து ஒருத்தர் மட்டும்தான் வந்து இதில் இந்த அந்த திட்டத்தில் வந்து பயன்பெற முடியும். அடுத்து அதே குடும்பத்தில் அடுத்து ஒருத்தர் வராங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த ஸ்கீமில் வந்து எலிஜிபிள் இல்லை. ஆனால் இதில் வந்து எப்படின்னா, வேறு திட்டத்தில் பயன்பெற்று வந்தாலும் அடுத்து ஒரே குடும்பத்திலேருந்து நிறைய பேர் வந்தாலும் எல்லாருமே வந்து இந்த திட்டத்தில் பயன்பெறலாம். ஓகேங்களா? அதுதான். ஸோ பயன் வந்து என்னென்னா, மேல்நிலை கல்விக்கு பிறகு உயர்கல்வியில் இடைநிற்றல் தடுக்கிறது. ஓகேங்களா? உயர்கல்வியில் தக்கவைப்பு விகிதம் அதிகரிக்கிறது. இதுதான் வந்துட்டு இதனுடைய பயன். நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னா, எப்படி வந்து அந்த அமௌண்ட்டை வந்து கொடுக்குறாங்கன்னா, டைரெக்டாக வந்துட்டு அக்கௌண்ட்டுக்கே வந்து சென்ட் பண்ணிடுறாங்க. நேரடி பணப்பலன் பரிமாற்றம் மூலம். அந்த டிபிடி அப்படின்னா வந்து டைரக்ட் பெனிஃபிட் ட்ரான்ஸ்ஃபர். ஓகேங்களா? ஸோ அக்கௌண்ட்டுக்கே வந்து டைரெக்டாக கொடுத்துட்றாங்க. ஒரே குடும்பத்தை சார்ந்த அனைத்து மாணவர்களும் தகுதி பெற்றிருப்பினும் இதில் உதவித்தொகை, அதாவது ஊக்கத்தொகை வந்து பெற இயலும். ஓகேங்களா? ஸோ இது வந்து எந்த போர்ட்டல் மூலிமா வந்து இதை நம்ம அப்ளை பண்ணுறதோ இல்லை எதன் மூலிமா வந்து அவங்க நடைமுறைப்படுத்திட்டு இருக்காங்கன்னா, அதுக்கு வந்து யூஎம்ஐஎஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போர்ட்டல் பேர் சொல்கிறாங்க. ஸோ யூஎம்ஐஎஸ்னால் என்னென்னா யூனிவர்சிட்டி மேனேஜ்மெண்ட் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம். ஓகேங்களா? இதன் மூலியமாக தான் வந்துட்டு அவங்க செயல்படுத்திட்டு வராங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இணையதளத்தின் மூலமும் நாம் விண்ணப்பிக்கிறதுக்கான ஒரு இணையதள முகவரியும் வந்து இதுதான். ஓகேங்களா? ஸோ இதுதான். இப்போ நெக்ஸ்ட்டு வந்துட்டு எவ்வளோ கொஷினுக்கு இன்கேஸ் எந்த மா எத்தனை மார்க்கில் கேட்டாங்கன்னா இதை எத்தனை மார்க்கில் நம்ம வந்து எப்படி எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கோங்க. மெயின் என்னென்னா, குரூப் டூவில் அதிகமாக எழுதுறதை தவிர்க்கணும், பாயிண்ட்டை நிறையா கொடுக்கணும். அப்படின்னா தான் வந்து நம்ம மேக்ஸிமம் படிக்கிறதுலேயும் வந்து நிறையா கொஷின்ஸ் வந்து நம்ம படிக்க முடியும். அங்கே போயிட்டு எக்ஸாமில் வந்து நம்ம கண்டென்ட் கொடுக்குறதும் நிறையா கொடுக்க முடியும். ஓகே, கன்ஃபார்ம் வந்து வந்து வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஸோ இது மாதிரி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்க்கலாம். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.